பள்ளிக்கு சென்ற பிள்ளைகள் என்ன வரலையே, எங்க போனாங்க? என்னப்பா நல்லா படிச்சீங்களா?
நல்ல முறையில் முடிச்சுட்டான்பா.
காவேரி, காவியா,
என்னப்பா
என்னப்பா என்னப்பா
முக்கியமான செய்திமா உங்களுக்கு.
என்ன செய்தி?
செய்தி?
இன்று அத்தைய மாமா வராங்க.
என்னப்பா சொல்ற?
அப்படியா?
ஆமாம்மா,
சரிப்பா, அவங்களுக்காக உணவுக்கு வேண்டிய ஏற்பாடு நாங்க செய்யறோம்.
சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கம்மா, போங்கம்மா. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
அண்ணா அண்ணா, என் கூட பிறந்த பொறுப்பு அண்ணா.
தங்கச்சி நல்லா இருக்கிறியாம்மா?
அண்ணா
கூடவே வந்து பொறக்கணும்.
ஆமா, அண்ணன் வீடு உனக்கு நீதான் தெரியுதா?
அண்ணா, நான் வந்தா உன் கஷ்டத்தை பார்க்க மனசு இல்லைண்ணா. எப்போ என் அண்ணி போனாங்களோ அப்போ உன் மனசு இடிஞ்சு போச்சு. இது வேற உன்னை வேற நான் பார்க்க மனசு இல்லைண்ணா எனக்கு.
சரிம்மா, நடந்ததை மறப்போம், நடக்க போவது நினைப்போம்.
ஆமா, நல்லது நடக்க போகுதுன்னா நல்லது நடக்க போகுது.
ஆமா, திடீர்னு வந்திருக்கிறீர்கள், என்ன காரணம் சொல்லுங்க.
காரணம் இருக்கு. பெண் கேட்க வந்திருக்க.
ஆமாண்ணா, என்
யாருக்கு?
என்னுடைய மகனுக்கு தான்.
புள்ள கதிரவனுக்கு.
அடடே, கதிரவனுக்கா?
ஆமா,
வளர்த்த ஆளாயிட்டானா?
ஆளாயிட்டான்.
மைத்துனா, என்ன கேட்கணுமா?
ஏ இருந்தாலும் இந்த கேட்டுதானே செய்யணும்.
அன்றே முடிவெடுத்ததானே. அதுக்குண்ணா
ஆமாண்ணா.
சரி, பெண்களை பார்க்கணும்.
தயாரா இருக்கிறேன். இவ்வளவுதானே?
கூப்பிடு கூப்பிடு.
மச்சாச்சிக்கு உனக்கு மச்சாச்சிக்கு தான் போயிச்சுக்கோலியோ.
என்னடா வா,
ரெண்டு பேரும் மேல வரான், அண்ணே விட்டு வந்துட்டார். மானா நான் பாட்டு தூக்கி கிடக்குறேன்.
ஏன்டா தூக்கத்துக்கு வர?
பின்ன என்ன பின்ன வேற நேரத்துக்கு வருவாங்க.
மகனே பூவரசா, பெரியவங்க சொல்லுவாங்க, நித்திர பங்கம் செய்யக்கூடாதா, தூங்குறவனை எழுப்புனா 7 7 ஜென்மத்திலே அந்த பாவம் சூழ்ந்து கொள்ளும்.
ஏன் என்ன வர துணி போடுறாச்சு இல்லை மாத்தி போடுறான்ட்டு சார்.
டேய் கம்யூனிட்டி,
இருக்கட்டும்மா, இருக்கட்டும்மா, அது கூட நல்லா தான்.
இல்ல
வாரா
அருவுக்கு தையா உனக்கு?
என்னடா
அருவுக்கு தையா?
ஏண்டா
வயிற்றுக்கு சோறு துண்டுறியா, என்ன துண்டுற?
சோறு தாண்டா?
இல்ல நாஸ்டா பண்றியா?
ஏய் சே,
என்ன என்னடா வண்டியில இருந்து ஒருத்தன் இறங்கி போனா மறுபடியும் யாரு என்ன பாக்குறது இல்ல?
பிரியாணி சாப்பிட்றேன்.
வயிற்று காலுக்கு நீ இறங்கி போன விட்டு வச்சுக்க.
ஏய் நீ யாருமே இல்லையா?
ஏண்டா
என்ன யாருமே இல்லையா?
அட போய் முடிஞ்சுதா இல்லையா?
ஏ சுத்தமா பட்டு வந்து பாரு.
ஏய் ஏண்டா?
நைனா நைனா நைனா, பிடிக்கலன்னா படுத்து கம்முனு. இவ்வளோ பேர் பார்த்துக்கிறாங்க. அவங்களாம் முட்டாளா? கம்முனு படுத்துக்கோ.
சரி, அவருக்கு அதை விடு விடு விடு.
சும்மா நான் கோய் போய் போய் கத்திக்கிறேன், வாங்குற துட்டுக்கு தானே கத்துறோம்.
சரி விடு.
டேய்,
வேணான்னு சொல்லி போயின்னு வந்துடுறோம். துட்டு கொடுத்துரு.
டேய்
ஆ
இந்த கல்யாணமே
எல்லாம் விடுறா விடுறா.
உன் தலைமையில தானே நடக்குது.
என்னதா கல்யாணமே ஏந்தாலும் மாமா
இந்த கல்யாணமும் தலைமையில தான் நடக்குது. ஆ
டேய் அவர் வந்துடுறாரு, வந்துடுறாரு.
யாரு மாமா?
இல்ல, இவரு மாதிரியா எனக்கு ஒரு மாமா இருந்தாரு, அவரை கண்டு பாத்துக்க.
ஒல்லியா
ஓ மாமா,
டீ தண்ணி போடட்டுமா, காபி தண்ணி போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
வேற என்ன?
யாருமா மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்மஞ்சோறு ஆகட்டுமா, நெல்லு சோறு ஆகட்டுமா?
ஆகிடும்.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகளே, சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லு சோறு வேணாம் மாமா, குளிர்ந்தா போதும் மாமா, நான் குடிச்சுக்கட்டா குளிர்ந்தா போதும் மாமா.
கம்மஞ்சோறு வேணாம், ஆட்டுக்கறி ஆகட்டுமா கோழிக்கறி ஆகட்டுமா?
மட்டன் நோ சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா, யாருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
ஆட்டுக்கறி வேணாம், வேற என்ன வேணும்? சின்ன பொண்ணு நல்லா இருக்கா? பெரிய பொண்ணு நல்லா இருக்கா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா,
சின்ன பொண்ணு வேணாம், வேற யாரு?
அத்தை மட்டும் போதும் மாமா, நமக்கு மாமா
சின்ன பொண்ணு வேணாம், பெரிய பொண்ணு வேணாம், அத்தை வேணுமா?
அத்தை மாசமா அந்த டெலிவரி ஆயிடுச்சா?
நாளைக்கு 12:30 மணி தான் கொடுத்துக்கிறாங்க டெலிவரி டேட்.
அப்படியா? டெலிவரி டேட் கொடுத்துட்டாங்க.
டேய் டேய் டேய், அப்படியா?
என் மாமனாருங்க, நான் மறுப்புல.
சொந்த கொண்டாண்டீங்களா?
ஆமா, உங்களுக்கு பாசம் இருக்கும்போது எங்களுக்கு இருக்கதா?
இருக்குதானே செய்யும்.
ஆ நல்ல விஷயம் வந்துட்டு சொல்லிட்டீங்களா?
சரிப்பா, அதெல்லாம் விடுப்பா. பெண்களை பார்க்கணும், கூப்பிடு.
மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க.
ஐயா, என் வீட்டு மருமகளை பார்க்க கூடுங்க.
காவேரி
மாமா நல்லா இருக்கீங்களா?
வந்துட்டு இருக்காங்களே.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்டி.
அத்தை நீங்க இருவரும் வாழ்த்துங்க.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
குழந்தைங்க இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு, எப்படி வளர்ந்துட்டாங்க ஆமாங்க.
குழந்தைய பார்த்தது
குழந்தை குஞ்சு கும்புதுங்க
ஏய்,
மொட்டை மொட்டையா பேசுனா மௌன பட்டியா வீங்க போடும்.
வணங்குறாங்கடா.
குழந்தைங்களுக்கு யூரியா பொட்டாஸ் போட்டிருப்பாங்களா?
தெரியலடா,
நம்ம தம்மனு வளர்ந்து போயிது. ஏங்க இதுல பெரிய பொண்ணு எது, சின்ன பொண்ணு எது?
காம்பு வச்சு போடுறாங்கடா.
பெரிய பொண்ணு இவ, சின்ன பொண்ணு அவ.
இதுவா சின்ன பொண்ணாதா?
ஆமா,
அடடா, தெருவில் நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னுவாங்க, பெரிய பொண்ணு பார்த்தா சப்பு வருது சப்பு வருது.
வேற தொழில் அறத்துக்கு தான் வந்தா
உங்க அக்கால போய் மூஞ்சி மிஞ்சலே வீடும்.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா,
உக்கால போய் நான் கூப்பிட்டேன், ஏம்மா நம்ம வீட்டு மருமகள் சூப்பரு, நம்ம குடும்பம் ஓஹோ.
அப்படித்தானே இருக்கணும். டேய் தப்பா நினைக்காத, இவ எங்க அண்ணன் மாதிரி, இவ எங்க அண்ணி மாதிரி.
ஆனா நம்ம குடும்பத்தில் தான் யாரும் இந்த மாதிரி இல்லம்மா.
அதான் நீங்கிறிய.
ஏன் நிக்கிறீடா?
நான் காவல்காரன்.
என்னங்க
அத்தை
அத்தை எப்போ வந்தீங்க?
பெண்ணு கேட்க வந்துக்கிறாங்கம்மா.
பால் சாப்பிடுங்க, பால் ஹார்லிக்ஸ், பூஸ்ட் என்ன தேச வேணும்?
இப்பதான் வந்து இப்பதான் வந்து உங்க அன்பு இருந்தா போதும்.
சொன்னதே போதுமா?
அப்படியா அப்பா?
ஆமாமா, சந்தோஷமான விஷயம் ஜி. வந்திருக்கிறோம்.
அத்தையும் மாமாவும் எதற்காக வந்திருக்காங்க?
பெண் கேட்க வந்துக்கிறாங்கம்மா.
பெண் கேட்கவா?
ஆமா,
இது என்ன சிரிக்குன்னு தெரியல.
என்னடா
ஓய்ச்சி ஓலு.
நான் போகிரி படத்துல ஏறி
அம்மா வடிவேலு, என்னம்மா? என்ன
ஐயோ
என்னதான்?
அத்தை மாமா என்ன தானே பெண் கேட்க வந்திருக்கீங்க?
என்னம்மா? பெரியவ இருக்கிறா.
மாமா வந்திருக்கிறாரா?
திங்கக்கிழமை 11:30 மணிக்கெல்லாம் யாருன்னா இஷ்டத்துக்குன்னு ஓடுருவேன். திங்கக்கிழமை 11:30 மணிக்கெல்லாம் யாருன்னா இஷ்டம் செவுட்டுக்கா தண்ணி குடிக்கா.
பெரியவ இருக்கும்போது சின்னவனுக்கு எப்போ திருமணம்? அது முடிட்ட முதல்ல, அதன் பிறகு உனக்கு.
அழித்ரா சனிய.
இனிமேல் உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன். வச்சிருக்கா
போ.
என்ன பண்ணுங்க சொல்லி புரிய வச்சுக்க இருங்க.
இருடி இரு.
கோச்சுக்காதீங்க, வாடி இங்க.
முறுக்கின்னு போறானப்பா.
ஐயோ, என்ன முறுக்குன்னு போட்டுக்கியா?
மாமா அத்தை உங்க மேலதான் தப்பு.
என்ன
என்னம்மா
ரெண்டு பொண்ணு இருக்கிற நீங்க இன்னொரு பையனை பெத்துக்க வேண்டியதானே?
எனக்கு அது மாதிரி வர இல்லையே, ஒன்னே ஒண்ணுதான் எழுதிக்கிறேன் என் தலையில, ஒன்னே ஒண்ணுதான் பிறந்தான்.
ஏமா ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்னடா
தீபாவளிக்கு ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை எல்லாம் சொல்லுவாங்க.
அதனால
இத கல்யாணம் பண்ணிட்டு அத்துக்கு சீனு போயிடலாம்.
ஏய் அறிவு கட்டவனே,
பாவி, எங்க அண்ணன் பசங்க நல்லா இருக்கணும் எப்பவுமே. ஒருத்தி வாழ்க்கை கெட்டு போனா ஒருத்தி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு
வேணாமா?
அதானே
நினைக்கிறியா? வேணாடா.
அத்தை நிஜமாவே பெண் கேட்கதான்.
நிஜமாவே கல்யாணம் உனக்கு கன்ஃபார்ம்
மாமாவுக்கும் உனக்கும் கல்யாணம். ஆமா.
கல்யாணம்
வர வெக்கத்தை வர பையங்க.
ஐயோ வெக்கம் வந்துருச்சுடா பாய்ங்க.
மாமா தாமதமா எடுத்தா மாமா.
எடுத்தா எடுத்தா எடுத்தா.
தட்டு மாத்துங்க, தட்டு மாத்துங்க.
என்னடியா இப்பதான் ஓடுறான்?
தட்டு எடுத்தா
வாங்கினார் போய்க்கிறாங்க, இருங்க. படம் எடுத்துட்டு தேவையில்ல.
அதான் சந்திரன் இல்லாதவெல்லாம்
என்ன பண்ணுறது
பொண்டாட்டி கட்டினியா எப்படி கட்டினேன்னு தெரியல.
எட்டாளி எட்டாளி சீக்கிரம்.
கல்யாணம் நடப்பாங்க.
ஏங்க சீக்கிரம் நாய் அழுவுதே, அதான் நேரம் ஆகுதே.
டேய் நேரமாவது சொல்றா. ஆமாண்டா. எடுத்தா எடுத்தா.
பட்டு பீதாம்பரம்.
ஏய் சம்மந்தி, தாமதத்தை மாற்றிக்கொள்வோம்.
ஆகட்டும்.
பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது.
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது,
அட எல்லாம் உள்டா விடுங்கப்பா.
ஏய், எல்லாம் உங்கதான்.
கம்யூனிட்டி அதிகம் என்ன போட்டு கூப்பிடுற?
பெண் உனது.
டேய்
ஆ
வருகின்ற வெள்ளிக்கிழமை.
திருமணம் திருமணம்டா.
வெள்ளிக்கிழமை குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா ஏன் நாள் சரியில்லையா?
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைப்பாங்க. ஏங்க வெளியே கொல்லி நான் வெள்ளிக்கிழமை வேணாம். ஆ நல்லா இல்லை.
சரி சனிக்கிழமை,
ஆ சளி வந்து பார்த்த முடியல, சனிக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத மாதிரி அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை தீப்பட்டினாலும் அன்னைக்கு வேணாம். செவ்வாய் வேணாங்க, செவ்வாய்க்கிழமை வேணாங்க. ஆனா புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே அன்னைக்கு வேணாம்.
வியாழக்கிழமை.
ரசாயனம் கசாயனம் இந்த நாள் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளா வை.
நல்ல நாள்.
ஆமா 16ஆம் நாள் வச்சுக்கோ.
நீயே சொல்லுப்பா.
ஏய் மறுப்புல என்ன சீக்கிரம் வச்சுக்கோ.
ஏய் டேய்
கம்யூனிட்டி
எதுக்கு நாள் சொல்றாங்க, எதுக்கு சொல்றீங்க நீங்க?
ஏங்க என்ன
அட அறிவட்டவன, அதெல்லாம் காரியத்துக்கு கிடையாது.
கல்யாணத்துக்கு நாள் கேட்டா கர்மாந்து சொல்லிங்கிறீங்க.
காரியத்துக்கு வைக்கிட்டா?
ஆமா
வெள்ளிக்கிழமை வேணாம், நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ.
என்னைக்கு
என்னைக்கு சொல்லு?
சுக்கிரவாரம்.
அதான்டா வெள்ளிக்கிழமை.
சூப்பர்.
சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையா?
வெள்ளிக்கிழமைடா.
மாத்திரை கம்யூனிட்டி எங்கிட்ட சொன்னா என்ன சொல்லுங்க.
இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தி, இந்த கல்யாணத்துக்கு யாரும் குடிச்சு விட்டு வந்து தொல்லை பண்ணாதீங்க.
உங்க அம்மா கல்யாணமே நடக்காதுங்க.
டேய் டேய்
குடிக்கார வரலன்னா கல்யாணம் நடக்காது.
ஆமாண்டா.
குடிச்சு விட்டு வந்து உன் சவுத்து பண்ணாதீங்க, சண்டை போடுங்க.
ஏங்க நீ விதவிதமான பொரியல் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
பேர் வராதா?
ஆஹா
ஒரு கோட்டை கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில போட்டு பெஞ்சடிப்பான்.
எழுந்து அடிக்கணும்.
ஆமக்களம் பண்ணணும்,
ஆமா
சூப்பரா கல்யாணம்.
அப்பதான் பேர் வரும்.
ஓஹோன்னு ஆகும். ஆமாங்க.
டேய் குடிக்காரன் வராதீங்க,
ஏய் நடக்காதியா கல்யாணம்?
ஏ கல்யாணம் நடக்காது,
நடக்காத.
ஏய் நடக்காதியா கல்யாணம்?
டேய் குடிச்சிட்டு வராதீங்கடா.
நடக்காது.
நடக்காதுடா, டேய் நடக்காதுடா, நடக்காதுடா கல்யாணம்.
எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு?
நடக்காதுடா. யார் சொன்னாலும் நடக்காதுடா கல்யாணம்? யார் நடக்காதுடா? நடக்காதுடா,
கல்யாணத்துல குடிச்சு இது மாதிரி தான் அமங்கலம் பண்றது.
நடக்காதுடா, நடக்காதுடா கல்யாணம் நடக்காதுடா, நடக்காதுடா. டீச்சர்.